ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் T N P S C group two, two A மற்றும் குரூப் ஃபோரில் பொதுத்தமிழ் பகுதி இ தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பாரதியார் பற்றிய குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் உள்ள பழைய மற்றும் புதிய பாடப்புத்தகத்தில் இருக்கக்கூடிய data line by line questions தான் பார்க்க போகிறோம். நியூ அண்ட் ஓல்டு புக் ரெண்டுத்துலேயுமே இருக்கக்கூடிய அனைத்து கொஷின்ஸுமே இங்கே கொடுத்துருக்கோம். வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ கொஷின்ஸ் பார்ப்போம். பாரதியாரின் இயற்பெயர் சுப்பிரமணியன். பாரதியார் பிறந்த ஊர் எட்டயபுரம். பாரதியாரின் காலம் பதினொன்று பன்னிரெண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டு முதல் பதினொன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. பாரதியாரின் பெற்றோர் சின்னசாமி இலக்குமி அம்மையார். பாரதியாரின் மனைவி செல்லம்மாள். பாரதியாரின் அரசியல் குரு திலகர். பாரதியாரின் ஞான குரு நிவேதிதா தேவி. இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் மகாகவி பாரதியார். பாரதியாருக்கு பாரதி என்னும் சிறப்பு பட்டத்தை வழங்கியவர் எட்டயபுரம் மன்னர். பாரதி தனது எந்த வயதில் பாரதி பட்டத்தை பெற்றார்? பதினோரு வயதில். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு பதினோரு வயதில் தான் மகாகவி அவர்கள் பாரதி பட்டத்தை பெற்றார். ஞானத்தில் சிறந்த இல்லறத்தாருக்கு வழங்கப்படும் விருது பாரதி. பாரதி என்னும் சொல்லின் பொருள் கலைமகள். பாரதியார் அறிந்திருந்த மொழிகள் தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம், இந்தி, வங்காளம், அரபு, பிரெஞ்சு. பாரதியார் வாழ்ந்த இடங்கள் எட்டயபுரம், காசி, மதுரை, சென்னை, புதுச்சேரி, கடையம். காந்தியடிகள் யாரை பத்திரமாக பாதுகாக்க வேண்டும் என்று கூறினார்? பாரதியார். வ உ சி சென்னைக்கு செல்லும்போது யாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார்? பாரதியார். யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் மகாகவி பாரதியார். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் என்று பாடியவர் பாரதியார். நமது எதிர்காலத்தை உருவாக்கும் பள்ளிக்கு கோயில் என்று பெயர் வைத்தவர் பாரதியார். இந்தியா, விஜயா முதலான இதழ்களை நடத்தி விடுதலை போருக்கு வித்திட்டவர் மகாகவி பாரதியார். பாரதிதாசன் எவ்வாறெல்லாம் பாரதியாரை புகழ்ந்துள்ளார்? சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன். இந்தியாதான் என்னுடைய மோட்சம், இந்தியாவின் நன்மைதான் என் நன்மை, இந்தியாதான் என் இளமையின் மெத்தை, என் யௌவனத்தின் நந்தவனம், என் கிழக்காலத்தின் காசி என்று நம் நாட்டை உயர்த்தி பாடியவர் மகாகவி பாரதியார். ஆங்கிலத்தில் ப்ரோஸ் பொயட்ரி, ஃப்ரீ வேர்ஸ் என்று அழைக்கப்படும் வசன கவிதை வடிவத்தை தமிழில் அறிமுகப்படுத்தியவர் பாரதியார்.
கவிதையினை இயன்றவரை பேசுவது போல் எழுதுவதுதான் உத்தமம் என்றும் அதுவே மானுடத்துக்கு எழுத்தாளர்கள் செய்யும் கடமை என்றும் கூறியவர் மகாகவி பாரதியார். பாரதிக்கு மகாகவி என்ற பட்டத்தை கொடுத்தவர் வ. ராமசாமி ஐயங்கார். பாரதியார் எந்த பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றினார்? மதுரை சேதுபதி உயர்நிலைப் பள்ளி. தமிழாசிரியர் பணியிலிருந்து வெளியேறி எந்த இதழில் உதவி ஆசிரியராக பொறுப்பேற்றார்? சுதேசமித்திரன். சுதேசமித்திரன் பத்திரிகையின் ஆசிரியர் சுப்பிரமணிய ஐயர். பாரதியார் ஆசிரியராகவும் துணை ஆசிரியராகவும் பணியாற்றிய இதழ்கள் சுதேசமித்திரன், சக்கரவர்த்தினி, இந்தியா, பாலபாரதி அல்லது யங் இந்தியா, விஜயா, சூரியோதயம், கர்மயோகி. பாரதியார் ஆசிரியராக பணியாற்றிய ஆங்கில இதழ்கள் கர்மயோகி, பாலபாரதி. சக்கரவர்த்தினி இதழ் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து. பாரதியாரின் முதல் கவிதை தமிழ் இரக்கம் வெளிவந்த இதழ் விவேகபானு. பாரதியாரின் முதல் கவிதை நூல் சுதேச கீதங்கள் வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது. பாரதியாரின் புனைப்பெயர்கள் யாவை? இளசை சுப்பிரமணியன், சாவித்ரி, சிசு பாரதி, வேதாந்தி, நித்தியதீரர், உத்தம தேசாபிமானி, ஷெல்லிதாசன், காளிதாசன், சக்திதாசன், ரிஷிகுமாரன், காசி, சரஸ்வதி, பிஞ்சு காளிதாசன், செல்லம்மா, கிருஷ்ணன். இவை பாரதியாரோட புனைப்பெயர்கள். இந்த பெயர்கள் எல்லாம் பாரதியார் வந்து புனைப்பெயரை வச்சு எழுதியிருக்காரு. தமிழ் இதழியல் துறையில் முதன் முதலாக கருத்து படங்களை அறிமுகப்படுத்தியவர் பாரதியார். தமிழில் டேஷ் என்ற பெயரில் கருத்து படங்களை மட்டுமே கொண்ட இதழ் ஒன்றை நடத்த பாரதியார் விரும்பினார். சித்ராவளி. பாரதியார் எந்த இரு இதழ்களில் கருத்து படங்களை வெளியிட்டுள்ளார்? இந்தியா, விஜயா. பாரதியாரிடம் துணை ஆசிரியர்களாக பணியாற்றியவர்கள் P B Subbaiah, Hariharar, N Nagasamy, வ. ராமசாமி, பரளி சு நெல்லையப்பர், கனகலிங்கம். எந்த இதழில் பாரதியார் பெண்களுக்கான குறள் வெண்பா எழுதியுள்ளார்? சக்கரவர்த்தினி. சக்கரவர்த்தினி இதழில் தான் பெண்களுக்காக குறள் வெண்பா பாரதியார் எழுதியிருக்காரு. பெண் விடுதலைக்காக பாடுபட்ட பாரதி எழுதிய குறள் வெண்பா யாது? பெண்மை அறிவுயர பீடோங்கும் பெண்மைதான் ஒண்மையுற ஓங்கும் உலகு. எந்த விஷயம் எழு எழுதினாலும் சரி, ஒரு கதை அல்லது ஒரு தர்க்கம், ஒரு சாஸ்திரம், ஒரு பத்திரிகை விஷயம் எதை எழுதினாலும் வார்த்தை சொல்லுகிற வார்த்தை சொல்லுகிற மாதிரியாகவே அமைந்துவிட்டால் நல்லது என்று கூறியவர் பாரதியார். யாரை பற்றி ஒரு வியாசம் எழுதி ஆபீஸுக்கு எடுத்துக்கொண்டு போக வேண்டும் என்று இறந்து போவதற்கு முதல் நாள் இரவு இறுதியாக பாரதியார் கூறியுள்ளார்? அமானுல்லா கான்.
அமானுல்லா கானை பற்றி ஒரு வியாசம் எழுதி ஆபீஸுக்கு எடுத்துக்கொண்டு போக வேண்டும் என்று இறுதியாக பாரதியார் கூறியுள்ளார் என்று ரா அ பத்மநாபன் எந்த நூலில் குறிப்பிட்டுள்ளார்? பாரதியை பற்றிய நண்பர்கள். தமிழ் இதழ்களில் தமிழ் மாதம் ஆண்டு குறிப்பிடும் முறையை கையாண்டதில் முன்னோடியாக திகழ்ந்தவர் பாரதியார். தலைப்பிடலை எவ்வாறு பாரதியார் குறிப்பிடுகிறார்? மகுடமிடல். பத்திரிகைகளில் ஆங்கில தலைப்பு வைப்பதை எந்த இதழில் பாரதியார் சாடியுள்ளார்? சுதேசமித்திரன். இந்தியா இதழை பாரதி ஏன் சிவப்பு வண்ணத்தில் வெளியிட்டார்? சிவப்பு வண்ணம் புரட்சியையும் விடுதலையையும் குறிப்பதால். எட்டயபுர மன்னர்களின் பரம்பரை பற்றி கவிகேசரி சாமி தீட்சிதர் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பதில் வெளியிட்ட நூல் வம்சமணி தீபிகை. வம்சமணி தீபிகையை திருத்தி வெளியிட விரும்பிய பாரதி வெங்கடேஸ்வர எட்டப்பருக்கு கடிதம் எழுதிய நாள் ஆறு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. பாரதியின் கண்ணன் பாட்டு, நாட்டுப்பாட்டு, பாப்பா பாட்டு, முரசு பாட்டு ஆகியவற்றை பதிப்பித்தவர் பரலி சு நெல்லையப்பர். பாரதி யாரை தன்னுடைய அருமை தம்பியாகவே கருதி அன்பு காட்டினார்? பரலி சு நெல்லையப்பர். பாரதியார் நெல்லையப்பருக்கு எழுதிய கடிதம் ரா அ பத்மநாபன் பதிப்பித்த எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? பாரதி கடிதங்கள். சேரன் தம்பி சிலையை இசைத்ததும் என்று சிலப்பதிகாரத்தை குறிப்பிட்டவர் மகாகவி பாரதியார். தீப்போல் சினம் என்பதை சினத்தீ என்று கூறியவர் பாரதியார். தென்னாப்பிரிக்காவின் பெண்கள் விடுதலை என்னும் தலைப்பில் கட்டுரை எழுதியவர் பாரதியார். பெண்மை வெல்க என்று கூத்திடுவோம் என்று பாடியவர் மகாகவி பாரதியார். இருபதாம் நூற்றாண்டின் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர் பாரதியார். வால்ட் விட்மன் சாயலில் வசன கவிதைகள் எழுதியவர் பாரதியார். பாரதி என்னும் சொல்லின் பொருள் கலைமகள். திரு நிறைந்தனை தன்னிகர் ஒன்றில்லை தீது தீர்ந்தனை நீர்வளஞ்சார்ந்தனை என்ற பாரதியாரின் பாடல் எந்த பாடலின் மொழிபெயர்ப்பாகும்? வங்க மொழியில் பங்கிம் சந்திர சட்டோபாத்தியாயர் எழுதிய வந்தே மாதரம். இந்த பாடலோட மொழிபெயர்ப்பு தான் திருநிறைந்தனை தன்னிகர் ஒன்றில்லை இந்த பாடல். பாரதியாரின் எந்த படைப்பில் இசையின் பெருமை பேசப்படுகிறது? குயில் பாட்டு. பாரதியார் பகவத்கீதை எந்த ஆண்டு மொழிபெயர்த்தார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு. பாரதியாரோட சிறப்பு பெயர்கள் பார்ப்போம். சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன், பாட்டுக்கொரு புலவன், நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா, காடு கமழும் கற்பூர சொற்கோ, தற்கால இலக்கியத்தின் விடி வெள்ளி, தேசிய கவி, மாகவி, மகாகவி, முண்டாசு கவி.
சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து புக்கில் உள்ள பாரதியார் பாடல்களோட முக்கிய மேற்கோள்கள் பார்ப்போம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். நெக்ஸ்ட்டு, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் தந்த தமிழ்நாடு என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய். காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும், அங்கு தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் துய்ய நிறத்தினதாய். இதுவும் பாரதியார் இயற்றினது. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே. நெக்ஸ்ட்டு, காக்கை குருவி எங்கள் சாதி. வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம் சந்தி தெருப்பெருக்கும் சாத்திரம் கற்போம். அடுத்தது, வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம் அடி மேலே கடல் முழுதும் கப்பல் விடுவோம். தனி ஒருவனுக்கு உணவு இல்லையெனில் இச்சகத்தினை அழித்திடுவோம். அடுத்தது, காற்றே வா மகரந்த துளை சுமந்து கொண்டு மனத்தை மயில் உறுத்துகின்ற இனிய வாசனையுடன் வா. உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம். இந்த வரியை இயற்றினது பாரதியார். வானகமே இளவெயிலே மரச்செறிவே நீங்களெல்லாம் காணலின் நீரோ வெறும் காட்சி பிழைதானோ. இது பாரதியார் இயற்றினதுதான். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். நெக்ஸ்ட், நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறமுமின்றி வஞ்சனை சொல்வாரடி கிளியே வாய் சொல்லில் வீரரடி. திக்குகள் எட்டும் சிதறி தக்க தீந்தருகிட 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 தீந்தருகிட. இதை இயற்றினதும் பாரதியார். கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேண்டும். அடுத்தது, ஆயிரம் உண்டிங்கு சாதியெனில் அந்நியர் வந்து புகழென்ன நீதி. பாருக்குள்ளே நல்ல நாடு நாம் இருக்கும் நாடு நமது என்பதறிந்தோம். நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்கு உழைத்தல். நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்கு உழைத்தல். இந்த வரிகளை இயற்றினது பாரதியார். நிலாவையும் வானத்து மீனையும் காற்றையும் நேர்பட வைத்தாங்கே குலாவும் அமுத குழம்பை குடித்தொரு கோல வெறி படைத்தோம். அடுத்தது, சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர். சுட்டும் விழி சுடர்தான் கண்ணம்மா சூரிய சந்திரரோ. அடுத்தது, பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன் மண்ணுக்குள்ளே சில மூடர் நல்ல மாதர் அறிவை கெடுத்தார். அடுத்தது, வாழிய செந்தமிழ் வாழ்க நற்றமிழர் வாழிய பாரத மணித்திருநாடு. தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் தர்மம் மறுபடி வெல்லும். அடுத்தது, காதல் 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 போயின் காதல் போயின் சாதல் சாதல் சாதல். எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா.
பெண்மை வெல்க என்று கூத்திடுவோம். செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத் தேன் வந்து பாயுது காதினிலே. வெட்டி அடிக்குது மின்னல் கடல் வீரத்திரை கொண்டு விண்ணை இடிக்குது. ஆயுதம் செய்வோம் நல்ல காகிதம் செய்வோம் ஆலைகள் வைப்போம் கல்வி சாலைகள் வைப்போம். இந்த வரிகளோட ஆசிரியரும் பாரதியார். பாரத நாடு பார்க்கெல்லாம் திலகம் நீரதன் புலவர் இந்நினைவகற்றாதீர். முப்பது கோடி முகமுடையாள் உயிர் மொயம்புற ஒன்றுடையாள் இவள் செப்பு மொழி பதினெட்டுடையாள் எனிற் சிந்தனை ஒன்றுடையாள். ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமென்று. நெக்ஸ்ட்டு வங்கத்தில் ஓடிவரும் நீரின் மிகையால் மையத்து நாடுகளில் பயிர் செய்வோம். காசி நகர்ப்புலவர் பேசும் உரைதான் காஞ்சியில் கேட்பதற்கு கருவி செய்வோம். குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம். பாரத நாடு பழம்பெரும் நாடு நீரதன் புதல்வர் இந்நினைவகற்றாதீர். ஏழை என்றும் அடிமை என்றும் எவனுமில்லை சாதியில் இழிவு கொண்ட மனிதர் என்பது இந்தியாவில் இல்லையே. அடுத்தது ஆரிய பூமியில் நாரியரும் பர சூரியரும் சொல்லும் வீரிய வாசகம் வந்தே மாதரம். இதனை இயற்றினதும் மகாகவி பாரதியார். பள்ளி தலமனைத்தும் கோயில் செய்வோம் எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம். அடுத்தது உள்ளத்தில் உண்மையொளி உண்டாயின் வாக்கினிலே ஒளி உண்டாகும். பழமை என்று பழமை என்று பாவனை பேசலன்றி பழமை இருந்த நிலை கிளியே பாமரர் ஏதறிவார். சொல்லில் உயர்வு தமிழ்ச் சொல்லே அதை தொழுது படித்திடடி பாப்பா. இது எல்லாமே பாரதியார் பாடலோட முக்கியமான மேற்கோள்கள். நெக்ஸ்ட்டு பாரதியாரின் படைப்புகள் பார்ப்போம். பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாப்பா பாட்டு, நாட்டுப்பாட்டு, முரசு பாட்டு, புதிய ஆத்திச்சூடி, சுதேச கீதங்கள், ஞானரதம். ஞானரதம் தமிழோட முதல் உரைநடை காவியம். அடுத்தது சந்திரிகையின் கதை, தராசு. Thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.